வணக்கம் நண்பர்களே, நான் பூபதி, சுந்தர் கோட் ஃபார்ம்லேருந்து. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற விஷயம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. உங்களால் தாங்க இந்த மாதிரி ஒரு அடுத்த கட்டத்திற்கான நகர்வு. ரொம்ப சந்தோஷங்க. எல்லாருக்கும் கோடான கோடி நன்றி. உங்கள் காலம் தொட்டு நான் கேட்டுக்கொள்கிறேங்க. அதாவது அடுத்த கட்டத்துக்கான முயற்சி. போன வாட்டி நம்ம தோஸ்து வண்டியில் போயிருந்தோம், அசோக் லேலண்ட் வண்டியில். இந்த வாட்டி கொஞ்சம் ஈச்சர் கொண்டு போகிறோம். ஸோ கொஞ்சம் பெரிய ஆர்டரு. எல்லாம் வளர்ப்புக்கு தான். நான் இப்போ பியூராக வளர்ப்புக்கு தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ மீட் பர்பஸ்க்கும் கொடுக்குறேன். பட் ஃப்யூச்சரில், இப்போ இல்லை. இப்போ நம்ம கொண்டு போகிறது வந்து ஒஸ்மனாபாதி. ரொம்ப லாங்காக போகிறோங்க. ரொம்ப லாங்காக போய் எடுக்கிற இந்த வாட்டி ரொம்ப குவாலிட்டியான ப்ரீடை எடுக்க போகிறோம். ஏன்னா கஸ்டமருக்கு நாளுக்கு நாள் வந்து நம்ம குவாலிட்டியான ப்ரீட் கொடுத்தா தான் நம்ம மேலே நம்பிக்கை உருவாகும். அந்த நம்பிக்கை எனக்கு என்றைக்குமே வந்து ஒரு தீங்கு விளைவிக்க மாட்டேங்க. ஃபஸ்ட்டு கஸ்டமர் தான் நம்மளுக்கு, அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயங்கள், லாபம், மற்ற விஷயங்கள் எல்லாம். கஸ்டமருக்கு வந்து நல்ல பொருளை கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு தானாக தேடி என்ன லாபத்தை சேர்க்க போகிறாங்க. அதுதான் என்னுடைய கோலாக இருக்கும், ஃப்யூச்சர் கோலு. இது வந்து நம்ம ஆல்ரெடி ஆர்ட்ரு வந்திருக்கு நம்மளுக்கு, பெரிய ஆர்ட்ரு. ஸோ அவங்களுக்கு கொடுக்கறதுக்கான வேலைப்பாடுகளை பார்த்துட்டோம். இப்போது ஈச்சரும் பூஜை போட்டுட்ருக்கேன். ஸோ பூஜை போட்டுட்டு தான் எப்போவுமே நம்ம வண்டி எடுப்போம். இந்த வாட்டி கொஞ்சம் ரொம்ப தொலைவுலேருந்து வந்துச்சு வண்டி, கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. அதனால் கொஞ்சம் டிலே ஆகி தான் போகிறேன். எவ்வளோ நாள் ஆகும்னு தெரியல, நேரம் ஆகும்னு தெரியல போய் சேரத்துக்கு. அதனால் நம்ம சாப்பாடெல்லாம் கொண்டு ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். கூழ் தான், கூழ் காய்ச்சலான்னு இருந்தோம், கூழ் காய்ச்ச முடியல. பட் இருந்தாலும் 2 நாள் தேவையான ஃபுட்டை எடுத்துகிட்டு இருக்கோம். இன்னும் 2 நாளுக்கு வெளியில் தான் சாப்பிட்டாகணும். அந்த ஃபுட்டு நம்மளுக்கு செட் ஆகலை. ஏன்னா போய் போய் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடுச்சு நம்மளுக்கு. மற்றபடி ட்ராவல் பண்ணுறது நம்மளுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக ட்ராவல் பண்ணுவோம். எப்போவுமே லாங் ட்ராவலெல்லாம் கொஞ்சம் சந்தோஷமாக தான் ட்ராவல் பண்ணுவோம். அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. இப்போ வந்து நம்ம கஸ்டமருக்கு வந்து ரொம்ப க்ரோத்தான ஆடும், அதுவும் 2 பல் கொஞ்சம் இளம் வில வயசாடும், நல்லா பெருசாக இருக்கிற ஆடும் கொண்டு வந்து கொடுக்க போகிறோம். இப்போ அதே மாதிரி ஆஸ் யூஷுவலாக நம்ம கர்நாடகா, ஆந்திரா, கர்நாடகா, அப்புறம் மகாராஷ்டிரா இன்டீரியர் போகிறோம். இன்டீரியர் ரொம்ப கொஞ்சம் இன்டீரியர் போய் எடுக்கலான்னு பார்த்துட்டு இந்த வாட்டி. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கஸ்டமரை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வெண்டரை பார்க்கறது ஒவ்வொரு புது விஷயமா இருக்குது. இது வந்து வேறு வெண்டரு. ஸோ ஒவ்வொரு நாளும் ஏன்னா டெய்லி கற்றுக்குறோம். யார் யார் என்னென்ன பண்ணுவாங்க, என்ன ஸ்கேம் நடக்கும், என்னென்ன பண்ணுவாங்கன்னு டெய்லி கற்றுக்கிற ஒரு விஷயமா போயிட்டுருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா போகிற வழியில் நிறைய அனுபவங்கள். போன வாட்டி பெரிய ஸ்கேம் நடந்திருக்கும். அந்த ஸ்கேம்லேருந்து நாங்கள் விடுபட்டோம். இப்போ பார்த்துட்ருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரீச் ஆகிட்டோம். ரீச் ஆகிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு கண்ணு கெட்டின தூரமெல்லாம் ஆடு மேய்ச்சிட்ருக்கேன். ஏன்னா அங்கே லேண்ட்ஸ்கேப் அதிகம். லைக் எப்படின்னா மரம் இந்த டைம் வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு இடங்கள். என்னால் கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியல. கொஞ்சம் ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சு. ஏன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. போன வாட்டி ட்ரையாக இருந்துச்சு, இந்த வாட்டி மழை பெஞ்சிருக்கு. ஃபுல்லாக பயங்கரமான மழை அங்கே. அந்த மழையிலையும் ஆடுங்க வந்து எவ்வளோ செழுமையாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து நாங்கள் 2 பல் மட்டும் எடுக்கிறோம். இதில் வந்து 2 பல் இருக்குது, 4 பல் இருக்குது, பல் போட்ட ஆடுங்களும் இருக்குது. இதில் வந்து தேடி 2 பல்லு மட்டும் பொறுக்கிறோம். 2 பல் பாடுங்க. கெடாவும் அருமையான கெடா கிடச்சி கிடை இருக்குங்க. இதில் இருங்க பாருங்கள், அருமையான கடை, 2 பல் கடாங்க தான். நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கிறது அவங்கக்கிட்ட ஆர்டர் பண்ணிட்டு ஃபஸ்ட்டே ஆர்டர் பண்ணிட்டோம். ஆமாம், ரெண்டு பல் மட்டும்தான் தேவைன்ட்டு. ஸோ நம்ம 2 பல் எடுக்கிறோம். ரவுண்டு ஒரு 80 ஆடு எடுக்கிறோங்க. 2 பல் ஆடு கஷ்டம். ஏன்னா கஸ்டமருக்கு கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் அவங்க செலக்ட் பண்ணி நம்ம இடத்துல செலக்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும். அதனால் ஒவ்வொரு நாளும், ஏன்னா இங்கே கொஞ்சம் பார்த்துட்டோம், இங்கே எவ்வளோ கிடைக்குதுன்னு தெரியல. ஸோ அதில் செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு இடத்துல பேசியிருக்கோம். சப்போஸ் இங்கே கிடைக்கலன்னா இன்னொரு இடம், இங்கேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 80 கிலோமீட்டருக்கு. ஸோ அங்கே போய் பார்ப்போம். ஸோ நம்ம வந்து எப்போவுமே வந்து நம்மக்கிட்ட கொண்டு வந்து 15 நாள் ஸ்டே பண்ண வச்சு வேக்சின் போட்டு ஆடு நல்லா தெளிவு பண்ணி அதுக்கப்புறம் தான் கஸ்டமர்கிட்ட கொடுப்போம். ஸோ அப்போ தான் கஸ்டமருக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அங்கே போயிட்டு அவர்கிட்ட போயிட்டு எந்த ஒரு ஸ்ட்ரகிள் ஆகாமல், கஸ்டமராக புது கஸ்டமர் இருந்தால் அதை பற்றி எதுவுமே தெரியாது. ஸோ ஆடு பற்றி எதுவுமே தெரியாதவருக்கு எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்றியாச்சு, ஏற்றிட்டு கிளம்பியாச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ ட்ராவல் பண்ணுறது பாருங்கள். ஸோ ஒன்று ஒன்று படுத்துக்குச்சு. ஒன்று ஒன்று வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் ஸ்பீட் பிரேக்கில் அங்கே அந்த சைடில் வந்து ஹைவேலே பயங்கரமாக ஸ்பீட் பிரேக் இருக்கும். அதனால் கொஞ்சம் நானே பின்னாடி உக்காந்துட்டேன். ஸோ ஆடும் கூடவே ஒரு ஸ்டூல் போட்டு உக்காந்தாச்சு. ஸோ நைட்டெல்லாம் உட்காந்து பயங்கரமான குளிர் ஆயிடுச்சு ஆடுங்களுக்கு. பட்டு மழை, சரியான மழை. ஆடு எடை போட சொல்ல பயங்கரமான மழை. என் மொபைல் சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சு, அதனால் அதை எடுக்க முடியல. ஸோ ஒரு வழியாக நம்ம கொண்டு வந்து சேர்த்துட்டுங்க நம்ம வீட்டில். இப்போ பார்த்துட்டு நம்ம இடத்துக்கு வந்துருச்சு, நம்ம ஃபார்முக்கு வந்துருச்சு. ஆடு எல்லாம் ரெஸ்ட் எடுக்குது. நம்ம வந்து எப்போவுமே வந்து 3வது நாள் தான் பிபிஆர் போடுவோம். எடுத்துகிட்டு வந்து உடனே போட மாட்டோம். ஸோ கெடாங்கெல்லாம் கட்டி போட்டாச்சு பாருங்கள். டயர்டாக இருக்குங்க, பயங்கர டயர்டில் இருக்குது. ஸோ ரெஸ்ட்டு கொடுத்தாச்சு அதுங்களுக்கு, தீவனம் கொடுத்து ரெஸ்ட்டு கொடுத்தாச்சு. ஸோ நம்ம ஃபார்மில் வந்து இறங்கிட்டு அழகாக ஜாலியாக சாப்பிட்டுட்ருக்காங்க பாருங்கள். நம்ம ஃபார்மில் வெளியில் இருக்கிற புல்லுங்களை சாப்பிட்டுட்ருக்காங்க. ஸோ இதுதாங்க கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோலேருந்து 3 கிலோ வெயிட் லாஸ் ஆகுது ட்ராவல் டைமில். பட் அதை தவிர்க்க முடியாது, அது நடந்து தான் ஆகும். இங்கன்றதில் எல்லா இடத்துலையும் 2லேருந்து 3 கிலோ குறையும் ஒரு ஆடு ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்த ட்ராவல் பண்ணுறதுனா. இங்கே நாம் வந்து எப்போவுமே வந்து ஒரு 2 ஸ்டாப்பு 3 ஸ்டாப்பு கொடுக்கறதுனால ஆட்டுங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் வந்து சேர்ந்துடுதுங்க. ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்கிறது நீங்கள் வந்து இது பல்லு போடாத கெடாங்க. இதுங்க பல்லு போடாத கெடா, 2 பல், அது பக்கத்தில் போது பட்டை ஆடு. இது வந்து பல்லு போடாத கெடா, அந்த ஒயிட் ஸ்பாட் இருக்குல்ல அது பல்லு போடாத கெடா. இது வந்து பார்த்தோன்னா ரெண்டே பல், ரெண்டு பல், ரெண்டு பல், ரெண்டு பல் கடா. ஸோ யார் கஸ்டமர் முன்னாடி வராங்களோ அவங்களுக்கு தேவையான ஆடுகளை எடுத்துக்குவாங்க. கஸ்டமருக்கு சப்போஸ் அது பிடிக்கலன்னா நெக்ஸ்ட் பேட்சில் கொடுப்போம். இதுவும் 2 பல் கடா பார்த்தீங்களா.
வெள்ளைக்கண், அதாவது டைமண்ட் கண், டைமண்ட் கண்ணுன்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி கிடாவை கொண்டு வந்திருக்கோம். ஸோ நம்ம நாட்டு இனத்தில் வந்து டைமண்ட் கண் கிடைக்கிறது ரொம்ப ரேர். ஆனால் இங்கே ஈஸியாக கிடைக்குதுங்க டைமண்ட் கண். ஒஸ்மானாபாதி எப்படி கண்டுபிடிக்கலாம்னா காதில் இருக்கிற ஒயிட் ஸ்பாட் தான். அதை பாருங்கள், நம்ம ஆட்டுங்களுக்கு இங்கே காதில் இந்த மாதிரி ஒயிட் ஸ்பாட் வராது. ஸோ இதுதான் அங்கே இங்கே பாருங்கள் எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது பாருங்கள் இந்த கோட்டு. ஸோ இந்த ஷைனிங் தான் இங்கே இந்த கோட்டில் இருக்குது. எல்லாமே செனை,
எல்லாமே செனை ஆடுங்களை கொண்டு வந்திருக்குங்க. இளம் செனை. நம்ம முழு செனையை எடுக்கிறது இல்லைங்க. பாருங்கள், இப்போ நம்மளுடைய லேண்டுக்கு வந்துருச்சு. லேண்டுக்கு வந்துட்டு கொஞ்ச நேரம் காலாக கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுத்துட்டு ஒரு ஈவினிங் டைமாக கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள், எல்லாமே ஆக்டிவாக இருக்குங்க. எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லாம் ஆக்டிவாக இருக்குது, நல்லா தீனி சாப்பிடுது. ஸோ ஒஸ்மானாபாதி பொறுத்தவரையிலும் இதுதான் சாப்பிடும் அப்படின்னுலாம் இல்லை, எல்லா வகையான தீவனமும் சாப்பிடும். நம்ம சைலேஜ் போட்டு கூட வளர்க்கலாம். ஓகேங்களா? யாருக்கெல்லாம் தேவையான நண்பர்களை நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள்.